BORING STOCKS-ல ஏன் சார் இந்த பங்குகள் இல்லை? இந்த கேள்வியை பல பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வராங்க. முதலாவதாக இந்த BORING STOCKS portfolio நான் கிரியேட் பண்ணும்போது நான் என்ன நினைச்சேன்? கன்சர்வேட்டிவாக இன்வெஸ்ட் பண்ணணும். வெளி உலகில் நடக்கக்கூடிய, அதுவும் வளர்ந்த நாடுகளில் நடக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்கள் நம்முடைய போர்ட்ஃபோலியோவை எவ்வளோக்கு எவ்வளோ குறைவாக பாதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைவாக பாதிக்கணும். ஸோ அமெரிக்காவில் பிரச்சனை வந்தால் இங்கே நம்ம அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்ம போர்ட்ஃபோலியோ நிறுவனம் வந்து அதிக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது. ஸோ டிஃபென்சிவாக இருக்கணும் ஒவ்வொரு டெசிஷனும். அதே சமயத்தில் நாம் இங்கே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு ஓரளவுக்கு ப்ரெடிக்டபிள் வளர்ச்சி இருக்கணும், அட்லீஸ்ட் ஓராண்டுக்காவது. நிறுவன மதிப்பு குறைவாக இருக்க வேண்டும். ஏன் நிறுவன மதிப்பு குறைவாக இருந்தால் ஒருவேளை மார்க்கெட் விழுந்தா கூட நமக்கு டவுன் சைடு இன்னும் அதிகமாக இருக்காது. டவுன் சைடு ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு ஸ்டாக்கை சீப்பாக வாங்கும்போது மார்க்கெட் இறங்கும்போது அந்த ஸ்டாக் இன்னும் ரொம்ப சீப்பாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் சீப்பாகலாம். அந்த ஒரு மதிப்பு இறக்கத்தையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக மறுபடியும் பயன்படுத்திக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையணும். தைரியமாக நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் அந்த நேரத்தில் வரணும். அப்படிப்பட்ட பங்குகளை தான் இந்த நேரத்தில் நம்ம வாங்கணும்னு நான் ஜனவரி மாதம் நினைச்சேன். அதனால் நான் என்ன பண்ணேன், ஐடி ஸ்டாக் வாங்கலை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெஸ்டில் இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, பொருளாதார பிரச்சனைகள் வெஸ்டில் நிச்சயமாக நீடிக்கும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ வெஸ்டினுடைய இன்ஃப்ளேஷன், எக்கனாமிக் கண்டிஷன்ஸை பற்றி யோசிக்கும் போது அங்கே பாதிப்பு வந்தால் அது இந்தியன் ஐடி கம்பெனிஸை பாதிக்கும் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய அச்சம். அதனால தான் நான் ஐடி ஸ்டாக்ஸை வாங்கவே இல்லை. சரி சார், ஐடி ஸ்டாக் நீங்கள் வாங்கலை, ஏன் நிறைய கமாடிட்டி ஸ்டாக்ஸ் வாங்கினீங்க, ஏன் வந்து டொமஸ்டிக் பிஎஸ்யூஸை வாங்கினீங்கன்ற ஒரு கேள்வி அன்னைக்கே எழுப்பப்பட்டது. நான் என்னென்ன ஸ்டாக்ஸ் வாங்கினேன்? நான் வாங்கினது Coal India, Power Grid, Hindustan Aeronautics, இந்த 3 கம்பெனி நான் வாங்கினேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பவர் கன்சம்ஷன் வெகுவாக அதிகரிக்கும், ஃபஸ்ட்டு பாயிண்ட். அந்த கன்சம்ஷனுக்கு நம்ம பவரை ஒரு இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணி இன்னொரு இடத்துல கொண்டு போய் டெலிவர் பண்ணணும். எக்கச்சக்க டிரான்ஸ்மிஷன் தேவைப்படும். ஸோ டிரான்ஸ்மிஷனுக்கு எந்த கம்பெனி ரெலவெண்ட்டுன்னு பார்த்தா ஒரே ஒரு கம்பெனி தான் மோஸ்ட் ரெலவெண்ட், அது பவர் கிரிட். மற்ற கம்பெனிஸ் எல்லாம் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றவை இல்லை.
ஸோ டிரான்ஸ்மிஷனுக்கு ஒரு கம்பெனி டெஃபினட்டாக வாங்கணும். பவர் இன்னும் இந்தியாவில் ரொம்ப வருஷங்களுக்கு தெர்மலில் தான் பேசிக்காக உற்பத்தி செய்யப்படும். சோலார் விண்டெல்லாம் வந்தால் கூட தெர்மலை நம்பி தான் நம்ம இன்னும் பல ஆண்டுகளுக்கு இருப்போம். அது மட்டும் இல்லை, ஸ்டீலுக்கு தேவையான ஒரு ரா மெட்டீரியலையும் கோல்லேருந்து தான் எடுக்கணும். அதனால் நான் அன்றைய மதிப்பில் கோல் இந்தியா கம்மியாக இருக்குன்னு அதை வாங்கினேன். ரொம்ப நாளைக்கு கோல் இந்தியா ஏறவும் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதே போல் டிஃபென்ஸில் எந்த கம்பெனி மேக்சிமம் பெனிஃபிட் ஆகும்னு ஒரே ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணணும்னு நான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கை அந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்தேன். ஸோ இப்படி குறிப்பிட்ட காரணங்களுக்கு இந்த மூன்று நிறுவனங்களையும் தேர்ந்தெடுத்தேன். இதில் முக்கியமாக நம்ம கவனம் கொள்ள வேண்டியது, இந்த மூன்று நிறுவனங்களும் சர்வதேச பங்குச்சந்தையில் ஏற்படுத்தக்கூடிய அந்த தாக்கங்கள்னால பாதிப்புக்கு ஆளாக மாட்டார்கள். குளோபல் Economy யில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மூணு கம்பெனியும் அந்த அளவுக்கு பாதிக்காது. ஸோ இன்சுலேட்டடாக இருக்குது இந்த மூணு கம்பெனியுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ யூஎஸ் மார்க்கெட் விழுந்தா இந்த மூணு கம்பெனி பாதிக்கப்படுமா அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை யூஎஸ் Economy ஸ்லோ டவுன் ஆச்சுன்னா ஐடியை நேரடியாக பாதிக்கும், ஆனால் இந்த மூணு கம்பெனியை பாதிக்காது என்பதனால் மட்டும்தான் இந்த மூணு கம்பெனி. சரி, இதுக்கப்புறம் ரெண்டு எஃப்எம்சிஜி ஸ்டாக், ஐடிசி, பிரிட்டானியா. ஏன் எடுத்தோம்? ஐடிசி அன்னைக்கு சீப்பாக இருந்தது, அதனால் எடுத்தோம். ஆனால் இன்னைக்கு சீப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பிரிட்டானியா அன்னைக்கும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கம்பெனிக்கு நல்ல லாங் டேர்ம் பொட்டென்ஷியல் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அதை வாங்கி ஹோல்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறுவன மதிப்பு எனக்கு அந்த நேரத்தில் அந்தளவு பிடிக்கலனா கூட அது இறங்கும் போதெல்லாம் நான் வாங்கணும், அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் அது அப்படின்னு எனக்கு தோணுச்சு அந்த பாயிண்டில் ஜனவரியில். இப்போ இறங்கியிருக்கு, மேலும் இறங்கலாம், தெரியாது நமக்கு. ஸோ இறங்க இறங்க அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறதுல தப்பு இல்லை. ரெகுலராக ஒருத்தர் வாங்கினா கூட அதில் ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு நான் யோசித்தேன். அதனால் அதை அந்த இடத்துல பொருத்தணும். அடுத்தது டாடா ஸ்டீல் அண்ட் எல்என்டி. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை எப்படி ப்ளே பண்ணுறது? எல்லாரும் சிமெண்ட் கம்பெனி வாங்குவாங்க. நான் என்ன பண்ணேன், இந்தியாஸ் லார்ஜஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனின்னு எல்என்டியை சூஸ் பண்ணேன். இந்தியாஸ் செகண்ட் லார்ஜஸ்ட் ஸ்டீல் ப்ரொடியூசர்னு டாடா ஸ்டீலை தேர்ந்தெடுத்தேன். டாடா ஸ்டீலுக்கு நல்ல காஸ்ட் அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ ஸ்டீல் ப்ரைஸ் கீழே போனால் கூட அதிக பாதிப்புக்கு இந்தியாவில் ஆளாகாது, வெளியில் ஆளாகும். அதே போல் வெளியில் இருக்கக்கூடிய தன்னுடைய Business ஐ ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருந்தது. அதே போல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் டாடா ஸ்டீல் யூரோப்புக்கு நிறைய கன்செஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் கவர்மெண்ட் 10 லட்சம் கோடி வருஷத்துக்கு போட்டாக்கா அது இந்த ரெண்டு கம்பெனிக்கு ஏதோ ஒரு வகையில் பெனிஃபிட் கொடுக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. அந்த கணிப்பின் அடிப்படையில் ரெண்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியை நம்ம செலக்ட் பண்ணோம். லாஸ்ட்டாக சன்ஃபார்மா.
எல்லாரும் போய் ஏபிஐ தயாரித்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் தான் ஃபார்மாவில் சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், டொமஸ்டிக்கில் நல்லா பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி என்று சன்ஃபார்மாவை நான் செலக்ட் பண்ணேன். ஏன்னா அவ்வளோ பிராண்டட் லோக்கல் Business இருக்குது அவங்களுக்கு, எல்லாமே high end sensitive medicines. So நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டியும் டொமஸ்டிக்கில் இருக்குது. டொமஸ்டிக் மார்க்கெட் வளரும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஒரு அடிப்படையில் தான் சன்ஃபார்மாவை செலக்ட் பண்ணோம். இதுக்கு முந்தின சைக்கிளெல்லாம் எல்லாரும் சன்ஃபார்மாவை குளோபல் பிஸ்னஸை வச்சு தான் வாங்கினாங்க. ஆனால் இந்த முறை நான் பார்த்தது வந்து இந்தியன் Business. குளோபலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இந்தியன் Business ரொம்ப நல்லாயிருக்கும். அது இந்த நிறுவன மதிப்பை ஸ்டெபிலைஸ் பண்ணும், அதிகரிக்கவும் செய்யும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணும்போது இன்ஃப்ராக்கு இது, கன்சம்ஷனுக்கு இது, அப்புறம் எனர்ஜிக்கு இது, அதுக்கப்புறம் எஃப்எம்சிஜிக்கு இது, அதுக்கப்புறம் ஃபார்மாக்கு இது அப்படின்னு ஒரு ஒரு தீமுக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்து எந்த தீமுக்கு அதிக ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும்னு கொஞ்சம் கவனமாக இருந்து குளோபல் Economy உடைய தாக்கத்தை எவ்வளோக்கு எவ்வளோ மினிமைஸ் பண்ணணும்னு நம்ம போர்ட்ஃபோலியோவை சார்ந்து சிந்திச்சு உருவாக்கணும். அதுதான் இதில் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த போர்ட்ஃபோலியோ இப்போ ஓரளவுக்கு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. அதனால் நிஃப்டியை பீட் பண்ண முடியுது. ஸோ போர்ட்ஃபோலியோ உருவாக்கும் போதே இதெல்லாம் யோசிக்கணும். எங்கே நமக்கு அடி விழுமோ அந்த இடத்த தவிர்க்கணும், எங்கே அதிக அடி விழாதோ அந்த இடத்துல நம்ம போய் நிற்கணும், எங்கே நம்மளால் அடுத்த சில வருஷங்களுக்கு ஒரு பங்கை ஓன் பண்ண முடியுமோ அந்த பங்குகளை கவனமாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த போர்ட்ஃபோலியோவை நான் உருவாக்கும் போது இருந்த எண்ணம். அந்த எண்ணம் இதுவரை நிறைவேறியதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஸோ தனி பங்குகளை பற்றி எந்த சிபாரிசும் சொல்கிறது என்னுடைய நோக்கமே கிடையாது. இந்த போர்ட்ஃபோலியோலும் இந்த பங்கு அந்த பங்கோட பெட்டர் நான் சொல்லவே இல்லை. 10 பங்கையும் ஒரு சமநிலையில வச்சு தான் நான் சொன்னேன். ஸோ போர்ட்ஃபோலியோ தான் நான் முன்னிறுத்தின வழியே எந்த தனிப்பட்ட பங்கையும் நான் முன்னிறுத்தலை. அதே சந்தர்ப்பத்தில் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கும்போது தங்களுக்கு பிடிச்ச பங்கை அவங்க முன்னிறுத்திப்பாங்க. அதை உங்களுடைய சாய்ஸ், நான் செய்யலை. அதனால தான் அது ஈக்குவல் வெயிட் போர்ட்ஃபோலியோ என்று உருவாக்கப்பட்டது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்த அன்னைக்கு எல்லாமே ஒரு சமநிலையில் என்னால் விரும்பப்பட்ட நிறுவனங்கள். அந்த சமநிலையிலிருந்து அவங்க இன்னைக்கு கொஞ்சம் மாறி இருக்காங்கன்னா அது அந்த நிறுவனத்தினுடைய வெற்றி. இதுல எனக்கு எந்த வெற்றியும் கிடையாது. சில நிறுவனங்கள் அந்த சமநிலையிலே இன்னும் தொடர்ந்து நீடிக்கிறாங்க, HDFC bank மாதிரி அப்படின்னாக்கா அந்த நிறுவனத்துக்கு இன்னும் வருங்காலத்துல நல்ல விஷயங்கள் நடக்கணும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஸோ ஒரு ஸ்டாக் 56% ஏறிடுச்சு, அதனால அதை நான் கொண்டாடுவேன், டெய்லி அதை பத்தி பேசுவேன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. ஒரு ஸ்டாக் 1% 2% தான் கொடுத்துருக்கு, அதனால அதை பத்தி நான் பேசாம எப்படியாவது ஓடி ஒளிஞ்சிக்குவேன்றது என்னுடைய எண்ணம் இல்லை. வெளிப்படையாக ஒரு போர்ட்ஃபோலியோல இப்படி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், இப்படி தான் ரிஸ்கை குறைச்சி வைக்கணும், இப்படி தான் இந்த போர்ட்ஃபோலியோல ரிட்டர்னையும் உருவாக்கணும், ரிஸ்கை குறைச்சி வச்சா ரிட்டர்ன் வராதுன்னு அர்த்தம் இல்லை. இப்படி பல படிப்பினைகள் இருக்கு. அந்த படிப்பினைகளை ஒரு போர்ட்ஃபோலியோ மூலமாக உங்களுக்கு உணர்த்த வேண்டும் என்பதுதான் நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சா? நிறைவேற ஆரம்பிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
எப்போ நிறைவேறும்? இதை புரிஞ்சுக்கிட்டு பல பேர் அதை பற்றி பேசும்போது அல்லது அவங்களுடைய செயலாக்கத்தில் அதை வந்து கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைவேறும். ஸோ இதை வாங்கணும், அதை விற்கணும், இதை வாங்கினா காசு பண்ணுவீங்க, நான் இதை சொன்னேன் அதனால் ஏறிடுச்சு, இதெல்லாம் எதுவுமே நம்மளுடைய எண்ணம் கிடையாது. ஏன்னா ஸ்டாக் டிப் கொடுக்கறதுக்கு லட்சம் பேர் இருக்கான், எல்லாருமே ரொம்ப கெட்டிக்காரங்க. ஆனால் அந்த அளவுக்கு மற்றவங்கள்ட்ட நம்ம கெட்டிக்காரத்தனை காட்ட வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஏன்னாக்கா இது வந்து ஒரு ரொம்ப லாங் கேம், 20-30 வருஷம் கேம். இந்த கேமை 20-30 வருஷம் ஒருத்தர் ஒழுங்காக ஆடிந்தானா அவன் இருக்க வேண்டிய இடத்துலயே அவன் இருக்கானான்னு பார்த்தாலே அவன் எப்பேற்பட்ட இன்வெஸ்டர்னு தெரிஞ்சிடும். அது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எல்லாரும் உணர வேண்டியது என்னன்னா, அவங்க அந்த கேமில் எப்படி ஜெயிக்கிறது, எப்படி நிலைக்கிறது, எப்படி வளர்றது, எப்படி புதிய விஷயங்களை அவங்களுடைய ஆட்டத்தில் கொண்டு வர்றது, எப்படி தவறுகளை தவிர்ப்பது, இதெல்லாம் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனை புரிஞ்சுக்கிட்டா தான் வரும். ஸ்டாக் செலெக்ஷனில் மட்டும் இல்லை, எப்படி போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த போர்ட்ஃபோலியோவில் நான் போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற அந்த ஆங்கிளே ரொம்ப கொண்டு வராமல் ஈக்குவல் வெயிட் பண்ணிட்டேன். ஏன் பண்ணேன்? போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷனே தெரியாதவங்களுக்கு கூட இந்த ஈக்குவல் வெயிட்டுங்கிற கான்செப்ட் வந்து பவர்ஃபுல் கான்செப்ட், தேர்வுகள் சரியாக இருந்தால் அவங்க ஜெயிப்பாங்கன்ற ஒரு அடிப்படையில் பண்ணேன். அதை நம்ம ஓரளவுக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 10 ஸ்டாக்கில் எந்த ஸ்டாக்கும் நெகட்டிவ் கிடையாது ஃபர்ஸ்ட், அதுவே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ரெண்டாவது, எந்த ஸ்டாக்கும் நமக்கு தூக்கத்தை கெடுக்கல. மூணாவது, அடுத்த சில ஆண்டுகளுக்கு இந்த கம்பெனிஸ்லாம் நல்லா பண்ணுவாங்கன்னு நம்ம ஓரளவு சொல்ல முடியும். இதெல்லாம் இந்த போர்ட்ஃபோலியோ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கம்ஃபர்ட். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா, நாளைக்கு போய் நீங்கள் இந்த போர்ட்ஃபோலியோ வாங்கணுங்கிறதுக்காக இல்லை, அதற்கான முகாந்திரம் இப்போ இருக்கிறதா நான் நினைக்கல. ஆனால் அனாலிசிஸ்க்கு இதெல்லாம் முக்கியம், புரிதல் வளர்வதற்கு இதெல்லாம் அவசியம். அந்த வளரும் புரிதல் உங்களுக்கு சுயமாக ஒரு போர்ட்ஃபோலியோவை எழுத அந்த துணிவையும் ஆர்வத்தையும் கொடுக்க வேண்டும். அதற்கான படிப்பினைகளை நீங்கள் பெற வேண்டும். அதைத்தான் இந்த BORING STOCKS portfolio மூலமாக நாம் உங்களோட பகிர்ந்துகிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ந்து இந்த போர்ட்ஃபோலியோ ட்ராக் பண்ணுவோம். நிறைய தப்பு ரைட்டை புரிஞ்சுக்குவோம். எது சரியாக போச்சு, எது சரியாக போகல, ஏன் சரியாக போச்சு, ஏன் சரியாக போகல, ஏன் இந்த தேர்வு, ஏன் இந்த ஸ்டாக்கை இன்க்ளூட் பண்ணல, இது எல்லாமே நமக்கு பேச பேச புரியும். இன்னைக்கு சில விஷயங்களை நான் உடச்சி ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இன்னும் தொடர்ந்து இந்த சப்ஜெக்டில் பேசுவோம், அறிவோம், புரிந்து கொள்வோம், முன்னேறுவோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.